எங்கே நிற்கிதுன்னு பாருங்க. இங்கே மேலேருந்து சரியான ஸ்பீடு. இல்லைன்னா இங்கே இந்த மரத்துக்கு கூட இப்படி வந்துக்கலாம். இங்கே வந்து பாருங்க, பைக்கில் குத்தி அங்கே வண்டி போய் பாருங்க, வண்டி ஃபுல்லாக அங்கே வண்டி ஃபுல்லாக கிராச்.
கைஸ், இங்கே இருக்க பஸ்ஸெல்லாம் பாருங்களேன். கவர்மெண்ட் பஸ், மினி பஸ் மாதிரி வருதுங்க. ஒரு சின்ன பஸ்ஸு, ஒரே ஒரு டோரு.
ஆகாய கங்கையை வந்து அருவியை பார்க்கணும்னா ரொம்ப ரொம்ப கொடுமைங்க. வயதானவங்கள தயவு செய்து வந்துடாதீங்க.
இங்கே பாருங்க, பிளட்டெல்லாம் இருக்குதுங்க பாவம். கைஸ், அந்த அருவிக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்கோம். பயங்கரமாக மேலே இருந்து தண்ணி கீழே ஊற்றிட்டு இருக்குதுங்க. ஹே கைஸ், welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி நம்ம நண்பர் கூட இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கொல்லிமலைக்கு போகிறேன். கொல்லிமலையில் இன்றைக்கி வந்து நம்ம ஆகாய கங்கை ஃபால்ஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒன் டேயில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அந்த கொல்லிமலை அப்படின்னு நம்மளுக்கு பேர் சொன்னாலே அந்த செவன்ட்டி டூ ஏர்பின் பென்ஸ் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டில் வந்து மைண்டுக்கு வரும். அந்த ஏர்பின் பென்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் அந்த கொல்லிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மர்மமான மலை வந்து எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம போய் பார்த்துட்டு அப்படியே நான் உங்களுக்கும் எடுத்து காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வந்து நம்ம காலையில் இப்போ வந்து அஞ்சு மணிக்கு சத்தியமங்கலத்துலேருந்து கிளம்புனாங்க. இப்போ அப்படியே நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து சித்தோடு வந்து அப்படியே பைபாஸ் ஜாயின் பண்ணி இப்போ அப்படியே திருச்செங்கோடு வழியாக நம்ம கொல்லிமலைக்கு போகிறோம். இடையில ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ சாப்பிட்டு இப்போ நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம நண்பர் கூட தான் போகிறோம். சார் ஹாய் சொல்லுங்கள், போகலாங்களா? சரி ஓகே கைஸ், வாங்க அப்படியே ஆன் the வேலை உங்களுக்கு நான் கன்டினியூ பண்ணுறேன். இல்லை எதுவும் மிஸ் பண்ணல? இல்லை ப்ரோ, எதுவும் மிஸ் பண்ணல. ஓகே,
இப்போ பாருங்க, அப்படியே குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் ஆமாம் ஆமாம். கைஸ், இப்போ வந்து நம்ம அப்படியே கொல்லி ஹில்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு ஏர்பின் பென்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட எல்லாமே சின்ன சின்ன ஏர்பின் பென்ஸு. நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு பெரிய ஏர்பின் பென் கிடையாது. அப்படியே சின்ன சின்ன ஏர்பின் பென்ஸ் அப்படியே கிட்டத்தட்ட பக்கத்தில் பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டர் பக்கத்துலேயே அப்படியே இருக்குங்க. நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். கீழேருந்து அப்படியே நிறைய பஸ்ஸு வண்டிகள்னு சொல்லி நிறைய பசங்கள்லாம் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இங்கிருந்து பார்க்கும்போது அங்கே பாருங்களேன், பின்னாடி பேக்ரவுண்ட் எப்படி தெரியுதுன்ட்டு. ஏதோ பஸ்ஸோ லாரியோ ஏதோ ஒன்று வருது பாருங்களேன். அது இப்போ வந்து இந்த டர்னிங்கில் அப்படியே திரும்பும். எப்படி திரும்புதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்க, அந்த மலையில பாருங்க எப்படி அந்த மேகங்கள்.
ஸோ இப்படி தாங்க ஒவ்வொரு ஏர்பின் பென்ஸும் சின்ன சின்ன ஏர்பின் பென்ஸ் தான். ஆனால் நல்லா இருக்குங்க. அப்படியே சில்லுன்னு அப்படியே நிறைய பஸ்ஸுகள், நிறைய டூரிஸ்ட் வண்டி நிறையா வருதுங்க. நிறைய டூரிஸ்ட் வண்டி போகுது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக அப்படியே சில் கிளைமேட்டு. ஏன்னா அப்படியே நம்ம மேலே ஏறினோம்னா எனக்கெல்லாம் காது அடைச்சிருச்சுங்க. ஐயோ காது அடைச்சிட்டு நிற்கிது. இன்னும் மேலே போய் தான் அப்படியே ரிலீஃப் ஆகுன்னு நினைக்கிறேன். எங்கேயுமே சாப்பிடல. அப்படியே மேலே போயிட்டு நம்ம ஒரு இந்த ஏர்பின் பென்ஸு இந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மேலே போயிட்டு எங்காவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் நல்லா இருக்கு. ஒரு மர்மமான கொல்லிமலை. நான் நாமக்கலுக்கு பக்கத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மலை இருக்குன்னா அது வந்து இந்த கொல்லிமலை தாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், பாருங்கள். வாங்க போகலாம். கைஸ், இங்கே ஒரு பையன் வந்து செவன்த்து படிக்கிறான். அந்த பையன் தான் இப்போ நம்மளுக்கு வந்து மேகி செஞ்சு கொடுத்தாப்புல. பையன் லீவ் டைமுங்கிறங்காட்டிக்கு இன்னைக்கு வேலை செய்வாப்லையாமா. அவங்க அம்மா இருந்தால் அவர் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அம்மா இருப்பாங்களாம். பாருங்க மேகி எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக வந்து இது பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டு சேர்த்து சொல்லியிருக்கோம். என்னடா அது இவ்வளோ இது பத்தாதே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க எங்களுக்கு.
தலைவரே,
எப்படி இருக்குங்க பையனோட சமையல்?
நல்லா தான் இருக்குது. பையன் ஜம்முன்னு செஞ்சிருக்காங்க.
ம் ஏன் தம்பி இங்கே இதுக்கு மேலே ஹோட்டலில் உள்ளே இருக்குமா?
ஆ இருக்கு.
இருக்கு.
ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும்.
ஓ ரைட். சுட சுட அப்படியே பாருங்க எப்படி ஆவி பறக்குதுன்ட்டு.
இந்த படிக்கட்டு ஏறி இருக்கலாம் ப்ரோ. இப்படியே போச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
இல்லை இல்லை இப்படி போகாதுங்களே.
ம்.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டெப்ஸில் கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் இருக்குதுங்களாமா. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வந்தால் உள்ளே போயிட்டு பக்கத்தில் குளிக்கிற அளவுக்கு இருக்காதான். பட் ஆனால் இப்போ தண்ணி அளவாக வர்றங்காட்டிக்கு குளிக்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க அப்படியே ஃப்ளோவில் உங்களுக்கு என்னென்ன எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டிட்டு அப்படியே போகிறேன். இங்கே ஒரு கடை இருக்க மாட்டோம். டீ இருபது ரூபா, காஃபி இருபது ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏ அப்பா பாருங்க, இங்கே ஒருத்தன் தூங்குறான் பாருங்க.
ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆப்போசிட்டில் ஏறி வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ரியாக்ஷன் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அங்கே ஒருத்தர் தவுந்துட்டு இருக்காப்புல. இந்த அண்ணா எப்படிண்ணா இருக்குது ஃபால்ஸு?
பால் தண்ணி நல்லா
பயங்கரமாக இருக்கும் போல் ஏறும்போது தான் இல்லைண்ணா?
இல்லை, இது வரைக்கும் தான் கொஞ்சம் கம்மி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே ஈஸியாக இருக்கும்.
இதுதான் ரொம்ப டேப்பர், இதுதான் ஈஸி. இதுக்கப்புறம் தான் டேப்பர்.
ஓ அதுக்கப்புறம் தான் இதா? ஆ சரி,
பள்ளம்பா இதை போய் நீ தான் யோசிக்கணும். இதுக்கப்புறம் பள்ளத்துல எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே போய் பார்க்குறேங்க.
நான் பார்த்த உடனே ஏன் தெரியும் போல.
ஓ இதுதான் செங்குத்து பகுதி. அண்ணா
ஐயா பெரிய கேமரா வச்சிருக்காரு.
அண்ணா
அவ்வளோ பெரிய கேமராலாம் வேண்டாங்க, இதில் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க.
ஃபோட்டோங்களா? இல்லைங்கண்ணா,
ஆமாங்க, சும்மா நீங்கள் ஆ இங்கே இல்லைங்க.
பார்க்க நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
ம்
அழகாக இருக்கீங்க. ஆ ஓகேண்ணா.
ஓகேயா. ஐயா நீங்கள் வச்சிருக்க கேமரா வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம் இல்லையா?
ஆ வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குண்ணே.
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது அதில். ஐயோ
அதாவது காலையில உடற்பயிற்சி செய்யணும் அந்த இதுக்கு வர சொல்லுங்க, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை அதான் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய கண்டிப்பாக.
ஆமா, அதுக்கெல்லாம்
பாருங்க ஆப்போசிட்டில் எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு தெரிஞ்சிடும் நமக்கு இந்த ஃபால்ஸ் போயிட்டு வரும்போது எப்படி கொடுக்கும்.
ஆமாம்,
ஏதோ கோயிலுக்கு நேர்ந்த மாதிரி நடந்து வராங்க.
ஆமாம் கஷ்டமாக இருக்குல்ல, இறங்கும்போது ஜாலியாக போயிருப்பாங்க நம்மள மாதிரி.
இது அருவிங்கிறது மேலே இருந்து கொண்டு நம்ம என்ன கீழே போயிட்டு இருக்கோம்.
நம்ம என்ன பள்ளத்துக்குள்ள வரோம்.
நான் வரும்போது நான் எங்கே போடாதீங்க.
இங்கே ஏதோ சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்க பாருங்களா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டேப்பரு, பெரிய செங்குத்து மாதிரி அப்படியே ஏறுது. அண்ணா வந்து அண்ணா நம்மளுக்கு எந்த ஊருங்க?
மதுரை
மதுரையிலேருந்து வந்து இப்போ ஃபால்ஸை பார்க்க இறங்கிட்டு இருக்காப்புல. வாங்க போகலாம். சவுண்டு கேட்குதுண்ணா இங்கேருந்து.
சவுண்டு கேக்குது, அப்புறம் நம்ம வர வைக்குது.
ஆமாம்
சார் வேகமா வாங்க.
இங்கிட்டே தவந்துட்டு இருக்காரு ஏறும்போது.
ஆனா நம்ம இதுல டெய்லி ஏறி இறங்கிட்டாங்கன்னா உடம்பு நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாங்க. என்ன வியூ எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
வா அங்கே தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் நம்ம போகணும். கீழே வராங்க பார்த்தீங்களா, எப்படி சுற்றி சுற்றி இறங்குது திம்ப சுத்து மாதிரி.
இல்லை லவ்வர்ஸ் வேறு போகிறாங்க,
ம்
ஐயோ
வெறுப்பேத்தினே போகிறாங்க.
சரி அண்ணே அருவி சவுண்டு அங்கே கேட்குது.
எங்கேயா இருக்கு அருவியை காணுமையா? ஆஹா, ஏன் இங்கே வந்து முக்கிட்டு
டா
அருவி இந்த சைடு இருக்கும், இந்த சைடு தான் இருக்கும்.
போகும்போது நினைச்சேன்யா.
அந்த பள்ளத்துக்குள்ள தான் அருவி இருக்கும்.
ஆ அதான்
ஏன் நம்ம போகாம வேணாம் அப்படி போயிருமா?
வந்துட்டோம் அண்ணே, அவ்வளோதானே.
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கே நாளைக்கு இருக்கிறதெல்லாம் நடந்து போயிட்டு வந்துகிட்டு இருக்கியா?
ஓ கான்ஃபிடன்ட் சொல்லாத, ஏன் கான்ஃபிடன்ட் நான் சொல்லணும்?
வாங்க சார்,
படுத்தனா ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவேன் இன்னொரு நாளைக்கு.
எக்ஸல் விட்டு போகணும்டா.
இறங்கும் போது எவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருக்க பார்த்தீங்களா, ஏறும்போது ரியாக்ஷன் காட்டுறேன்.
அப்படியே கெட்ட கலை இருக்குது.
கைஸ் இப்போ பாருங்க, சுத்த சுத்த அப்படியே இறங்கிட்டு இருக்கு. இங்கே அப்படியே பிடிச்சி ஏறுறதுக்கு கம்பி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இது இறங்கும் போது யூஸ் ஆகாது, ஏறும்போது அருமையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கைஸ் அப்படியே வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்கே தான் இங்கே தான் அப்படியே அப்படின்னு சொல்லி இறங்க விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து இறங்கிட்டு இருக்கோம். ஆனால் திரும்பி வரும்போது தான் தெரியும் இந்த ஆகாய கங்கைன்னா என்ன, நான் உனக்கு அப்போ காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன் பண்ணும் பாருங்க, அதுதான் ஹைலைட்டாக இருக்கும். இங்கேருந்தே அந்த சவுண்டெல்லாம் கேட்குதுங்க பயங்கரமாக. இன்னும் எவ்வளோ தூரம்னு தெரியல. பின்னாடி ரெண்டு பேர் மதுரைக்காரங்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க பாதியிலே ஸ்டாப் ஆகிட்டாங்க போல். ஏன் ஸ்டாப் பண்ணாருன்னு லாஸ்ட்டில் நம்ம நடப்போம்ல, அப்போ தெரியும், அப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், ஒரு பெரிய பாறைங்க.
எந்த ஒரு ஃபால்ஸ்.
ஃபால்ஸ் இங்கேருந்தே தெரியுதா ப்ரோ? பா வேற லெவல் ப்ரோ, போடு கைஸ். ஆனால் இது வந்து அதோட வேற ஃபால்ஸ் ஆட்டது ஏன் ப்ரோ? இல்லை இல்லை அதே தானா கைஸ்? அப்படியே கீழே வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன ஃபால்ஸ் வந்து அப்படியே கீழே ஊற்றிட்டு இருக்கு. பட் ஆனால் ஆக்சுவல் ஃபால்ஸ் அது கிடையாதுங்க. இங்கே இங்கேயே சவுண்ட் வந்துட்டு இருக்கு. இல்லை அதுவான்னு தெரியல, நம்ம முன்ன பின்ன வந்திருந்தா தெரியும். இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறங்காட்டிக்கு எதுன்னு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது.
ஹலோ ஹலோ சார் கேட்குதுங்களா?
வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இப்போ கரெக்டாக வந்து பதினொன்றரை மணிங்க. ஸோ வெயில் வந்து அடிச்சிட்ருக்கு. இந்த வெயிலுக்கு போய் குளித்தா சூப்பராக இருக்கும். வாங்க, நம்ம ட்ரெஸ்ஸும் வேறு எடுத்துகிட்டு வரல, இல்லைன்னா குளிச்சிருவேன். போ போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்துட்டு ரிட்டர்ன் போகும்போது ஒவ்வொரு இடத்துலையா படுத்திருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் இப்படி நம்ம படுக்கணுமே வரும்போது அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்டில் யோசிக்க தோணுதுங்க. வா இங்கே பாருங்களேன், சே வேற லெவலில் இருக்குது. தெரியுதா? சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் போய் காட்டுறேன் வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பக்கத்தில் ரீச் ஆயாச்சு. அந்த வைபு வந்து வருதுங்க. அருவிக்கிட்ட ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிற வைபு. அங்கே பாருங்களேன், அப்பா சான்ஸே இல்லை, வேற மாதிரி இருக்குங்க. எப்படி ப்ரோ இருக்கு? சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்க, மேல இருந்து எப்படி வந்துட்டு இருக்குன்ட்டு. பக்கத்தில் போய் பார்ப்போம் வா ப்ரோ.
பார்த்து காலம் இருக்குதா?
எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே அந்த அந்த தண்ணி வந்து பட்டு தெறிக்கிறதெல்லாம் இங்கே வந்து நம்ம ஃபேஸ் மேலே படுதுங்க. அங்கே பாருங்க குளிச்சுட்டு இருக்காங்க. கைஸ் அந்த அருவிக்கு ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கோம். பயங்கரமா மேல இருந்து தண்ணி கீழே ஊத்திட்டு இருக்குதுங்க. வாய்ஸ் வந்து உங்களுக்கு சரியா கேட்காது, அதனால தான் சவுண்டா பேசுறேன். ஸோ வந்து அந்த இடத்துக்கே போய் குளிக்கிற மாதிரி கயிறு கட்டி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே போயிட்டு அந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த அருவி வந்து பக்கத்துல இருந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல காட்டுறேன் பாருங்களேன். கடன் கடன் அப்பா வேற மாதிரி இல்ல, எங்கிருந்து வருதுன்னு பாருங்களேன். அங்க பாருங்க எல்லாரும் எங்க குளிச்சுட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த கயிறு கட்டியிருக்காங்க பாருங்க. காத்துக்கு எதுவுமே சரியா கேட்காது, கயிறு கட்டி போறதுக்கு இங்க கயிறு கட்டியிருக்கிறாங்க. அங்க பாருங்க எப்படி தவுந்துட்டு இருக்காங்கன்ட்டு. <laughs> சூப்பரா இருக்குங்க. கைஸ் நம்ம கூட வந்தாப்புல அவர் வந்துட்டாப்லைங்க. ஆ சொல்லுங்கண்ணே எப்படி இருக்கு?
ஆ பார்க்க அருவி வந்து பிரமிப்பா இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அருவியை பார்க்குறேன்.
பிரமிப்பா இருக்கு. <laughs>
பட் ஆனால் அங்கேருந்து வர்றது தான் நமக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்லங்க. ஆமா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்போ நமக்கு ஏறும் போதும் அந்த ஒரு பீதியில் இருக்குது.
<laughs> கண்டிப்பா ஏறும்போது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது இங்க எல்லாத்துக்குமே இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த சந்தோஷம் தான் இதுல தான் இருக்குது.
இருந்தாலும் அந்த சந்தோஷத்துலயே இருக்காங்க பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து மறைச்சிருங்க எல்லாமே.
இதுல தான் இருக்கு. ஆமா.
அவ்வளோ அழகா இருக்குங்க. அங்கிருந்து வர தண்ணி இங்க வந்து சைட்ல போயிட்டு இருக்கு பாருங்களேன். வேற மாதிரி இருக்கு பாருங்க. கைஸ் வந்து நம்ம படிக்கட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, தெரியுதான்னு தெரியல. பின்னாடி பாருங்க ஜாலியாக வராங்க பார்த்தீங்களா? என்னோட நிலமை தான் திரும்பி வரும்போது. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு நம்ம அப்படியே நடக்க ஆரம்பிச்சோம்னா மட்டும்தான் மேலே போக முடியுங்க. இறங்கும்போது எந்த கஷ்டமே இருக்காது. பட் ஆனால் ஏறும்போது கஷ்டம்னா இதுவா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டும். போகிறோம். நம்ம நண்பர் ஒரு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தாங்க. உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
இந்த ஸ்ட்ரைட்டர்னா நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஏறுறோம், தட்டுறோம், தூக்குறோம். கைஸ், இந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருப்பேன். போகும்போது எப்படி சந்தோஷமாக போனோம் பார்த்தீங்களா, வரும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதான் பிஃபோர் விசஸ் ஆஃப்டர்.
நீ கொண்டா கொண்டா, நீ ஒன்று ஒன்று கொண்டா.
இன்டர்நெட் ஸ்லோ மாமா அந்த இடத்துல.
உன்னதான் நான் போடாதடான்னு நான் சொன்னேனா இல்லையா உங்கள்கிட்ட? விடு.
கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம அப்படியே மேலே ஏறி வந்துட்டோங்க. ஏறும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்டெப்ஸு ஒவ்வொரு இடத்துல வந்து செங்குத்தாக ஏறுறங்காட்டிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கீழே வந்து இங்கே மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இருபது ரூபாங்க ஒரு மோர். அதை வாங்கி சாப்பிட்டு அவ்வளோதான், நம்ம என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ தூரம் நம்ம சந்தோஷமாக இறங்குறோமோ திரும்பி வரும்போது அனுபவிச்சதாகணும். அது இங்கே வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பாருங்கள், அவரெல்லாம் இனிமேல் திரும்பியே வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாப்புல.
காட்டுங்க, நாங்களும் பேசுவோம், பேசாதீங்க.
இருங்க ப்ரோ, வரேன் வரேங்க வரேங்க இருங்க. நீங்கள் தானே வரமாட்டேன்னு சொன்னீங்க, திரும்பி
ஆமாம், ரிட்டர்ன் வந்து திரும்பிலாம் எங்களால் வர முடியாது.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். First time experience.
வணக்கங்க, நாமக்கல் போதமலை அடிவாரத்துலேருந்து வரேங்க.
நாமக்கல்லேருந்து வந்திருக்காங்க. கண்டி
இந்த கொல்லிமலையில் வந்து ஆகாய கங்கையை வந்து அருவியை பார்க்கணும்னா ரொம்ப ரொம்ப கொடுமைங்க. வயதானவங்கள தயவு செய்து வந்துடாதீங்க. இள வயசு உள்ளவங்க மட்டும் யார் வேணாலும் வாங்க, டக்குன்னு ஏறி இறங்கிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏறல, இறங்கிடலாம். பட் ஆனால் ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
ரொம்ப கடுமையான ஆயிரத்தி நூறா ஆயிரத்தி நூற்றம்பது படிங்க இது.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு படிக்கட்டு. இப்போ கரெக்டாக ஒன்றரை மணி வரீங்களா?
ஆமாம், வெயில் டைம்.
ஏறும்போது வெயில் வேறு பயங்கரமாக அடிச்சுட்டு
ஆனால் போய் கீழே பார்த்தா ரொம்ப அழகான காட்சிகள்.
அவ்வளோ அழகாக இருந்து என்ன பண்ணுறதுங்க, பார்த்துட்டு வந்தால் ஃபன்னு காத்திருக்கு.
ஏ இறங்குறது இறங்கிடலாம், ஏறுறது ரொம்ப கடுமையான சம்பவங்கள்.
கண்டிப்பாக வாங்க, இனி நம்ம அந்த டிக்கெட் வாங்கின இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் வாங்க, தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ முடிக்கும் போது உங்களுக்கு அங்கேருந்து நான் காட்டுறேன். வாங்க போகலாம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம ஆகாய கங்கை வந்து இறங்கி மறுபடியும் ரிட்டன் வந்து இப்போ ஒரு கடையில் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சோங்க. குடித்ததோட நம்ம இந்த பயணம் வந்து முடியுது. நாமக்கல்லேருந்து வந்திருக்காப்புல இவர் வந்து இப்போ ஒரு நட்பாக நம்மளுக்கு மாறி இருக்காப்புல. அண்ணா கண்டிப்பாக
கண்டிப்பாக நம்ம எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவோங்க. நீங்களும் இந்த சேனல்லாம் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளை பின்ன நீங்கள் வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக வந்துங்க. வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்கிக்கோங்க. இடையில இடையில கடை இருக்கும். இங்கே வந்து ஜிபே ஒர்க் ஆகாதுங்க. ஏர்டெல் சிம் அவ்வளோக்கா டவர் கிடைக்காது. ஸோ ஜியோ, அதுக்கப்புறம் இந்த வோடாஃபோன், பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணுறீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கு வந்துங்க, இடைஞ்சல்லாம் சிக்கிக்காதீங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய். கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலையில் இந்த இடத்துல தான் நான் உங்ககிட்ட பேசியிருப்பேன். என்னன்னா இங்கே வந்து திம்ப சுற்றுல வந்து ஏறிட்டு இறங்கிட்டு இருந்த ஒரு வண்டி திடீர்னு கவுந்து கிடக்குதுங்க. அது எப்படி கவுந்து கிடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டலாம். இதை வந்து ஏன் மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கார் பார்த்தீங்களா? அப்படி இருந்து வந்த பாதையில் ஒரு கல் மேலே அடித்து இப்படி கவுந்து கிடக்குது. எப்படி விழுந்தாருன்னு கூட தெரில, அந்த மாதிரி கவுந்து கிடக்குதுங்க.
முன்னாடி மட்டும் அடி, உள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல் கிடக்குதுங்க. உள்ளே இருந்தவங்களுக்கெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல பாவம். இங்கே பாருங்கள், பிளட்டெல்லாம் இருக்குதுங்க பாவம். ஸோ நீங்கள் நாளைக்கு வர்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக சேஃபாக வாங்க, மெதுவாக வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸ் கூட்டிகிட்டு வாங்க. பத்தஞ்சு சேர்த்தி போனாலும் பரவாயில்ல, பத்திரமா போயிட்டு வாங்க.
நிற்கிற வண்டியில் சார் நிற்கி வண்டி பாருங்க, வண்டி பாருங்க, வேற எங்கே நிற்கிதுன்னு பாருங்க. இங்கே மேலேருந்து சரியான ஸ்பீடு. இல்லைன்னா இங்கே இந்த மரத்துக்கு கூட இப்படி வந்துக்கலாம். இங்கே வந்து பாருங்க, பைக்கில் குத்தி அங்கே வண்டி போய் பாருங்க, வண்டி ஃபுல்லாக அவங்க வண்டி ஃபுல்லாக கிராச்சு.
ஓ, பயங்கரமாக இதாகிடுச்சுங்க.
அவங்க வண்டி ஃபுல்லாக சுக்கா உள்ள நொறுங்கி போயிடுச்சு. உள்ள பேரிகார்டே உள்ள நொறுங்கி கிடக்குது. எங்கே அடிச்சு உள்ள சொருகி அதுக்கப்புறம் இங்கே வந்து நிப்பாட்டி வண்டி இப்படி போயிருக்கு பாருங்க. இந்த பாருங்க வண்டி பாருங்க, இங்கே கிராஸ் ஆகி
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அங்கே மேலே ஒரு வண்டி கமுந்து கிடந்துச்சு.
இங்கே போயிருக்கு.
கமுந்து கிடக்கு.
அது முதல்ல நடந்துக்க மாட்டேன் சார்.
இல்லைண்ணா,
இன்னைக்கு வர
இன்னைக்கு இன்னைக்கு தான் இன்றைக்கி தான் நடந்திருக்குது.
இன்றைக்கி தான் இன்றைக்கி தான்.
ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து அது இது பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க சார்.
எங்கே வண்டி
இத்தனையும் ஒரு தெளிவான டிரைவர், கொல்லிமலையில் பயங்கரமான டிரைவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அவ்வளோ தெளிவாக பாருங்க, எங்கே இருக்காருன்னு பாருங்க, எங்கே இருக்காருன்னு மட்டும் பாருங்க. தண்ணி இந்த கொல்லிமலையில பயங்கரமான டிரைவிங்
காய்ஸ், நிப்பாட்டிட்டு இருந்த வண்டியில் ஒரு ஜீப்பு
பாருங்க. நீ நின்றுட்டு இருக்க வண்டி குத்துறாங்க.
அது இடிச்சிட்டு போயிடுச்சுங்க. இப்போ அதை ஒரு அலப்பறையாக பண்ணிகிட்டு இருக்காங்க பாவம். பரவாயில்ல, ஆளுங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைண்ணா? ஆளுங்களுக்கு சரி சரி.
ஆளுங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். அவங்க வந்து மெயின் வந்து ஃபுல் ட்ரிங்கிங், ஃபுல் ட்ரிங்கிங், ரெண்டு பேருமே ட்ரிங்கிங்.
அதான் அந்த வண்டி ட்ரங்க் அண்ட் டிரைவ்.
வந்து பிஒய் அடிச்சிருங்க.
அதான் அதான் அதான்.
என்ன பண்ணியிருக்கானு பாருங்க.
டிஎம்கே கொடி.